Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் 12வது அதிகாரம் 19வது வசனம். சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும், பொய் நாவோ ஒரு நிமிஷம் மாத்திரம் இருக்கும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, சத்திய உதடு என்ன செய்யுமா? என்றும் நிலைத்திருக்கும். சொல்லுவாங்கல்ல, உண்மையா யாரும் கேட்டா சொல்லுவாங்க, ஒரு தெருவுல போவாங்க, அந்த தாய் தகப்பனுக்கு பிள்ளைங்க எல்லாமே சத்தியமாதான் பேசும் அப்படி சொல்லுவாங்க பாத்தீங்களா? அவங்க அம்மா அப்பா மாதிரியே பிள்ளைங்க இருக்குது. அதான் ஒரு பழமையான ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அப்பா தங்கம்னா பிள்ளை வைரமா இருக்குதுன்னு சொல்லி. அப்பா தங்கமான மனுஷனா இருந்தா, அம்மா தங்கமான மனுஷியா இருந்தா பிள்ளைகளும் தங்கமான பிள்ளைகளாதான் இருக்கும். இந்த பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல எத்தனை பேர் அதே ரோல் மாடலுக்கு வாரீங்க? உங்க அம்மா அப்பா நல்லாதான் இருக்கிறாங்க, ஆனா நீங்க உண்மையுள்ளவங்களா இருக்கிறீங்களா? உண்மையுள்ள மனுஷியாக மனுஷனா இருக்கீங்களா? ஒரு வசனத்தை கூடி வாசிப்போம் தேவ பிள்ளைகளே. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களே அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் 12:22. தேவ பிள்ளைகளே, ஒண்ணு புரிஞ்சுடுங்க, உண்மையாய் நடக்கிறது தான் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துக்கு உண்மை பேசுற ஜனங்களை தான் பேச பிடிக்கும். அல்லேலூயா. ஆனா நீங்க உண்மையை பேசுறீங்களா? உங்க ரெண்டு கண்ணால பார்த்தேன், நான் காதால கேட்டேன், இப்படி உண்மை சொல்ற மாதிரியே போய் சொல்லுவாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட்ல நம்ம கூட இருக்கிறவங்க, இல்ல நம்ம பேட்ச்ல படிக்கிறவங்க எல்லாரும் என்ன பொய் தான் சொல்றாங்க. நான் மட்டும் உண்மையை சொல்லி நான் என்ன பெரிய நீதிமானா மாறணுமா? அப்படியெல்லாம் இல்ல தேவ பிள்ளை. நம்ம உண்மையை பேசுற பிள்ளைகளா இருக்கணும். நம்ம யாரு? ஏசப்பா பிள்ளைங்க. ஏசப்பா பிள்ளைங்க உண்மையை மட்டும்தான் பேசணும். அல்லேலூயா. நம்ம பொய் சொல்லவே கூடாது. பொய் சொல்லுகிறதெல்லாம் பிசாசின் பிள்ளைகள். பிசாசின் யாரு? அந்தகாரத்தின் லோகாதிபதி. இந்த உலகம் நிறைஞ்சு இருக்குது. அந்த ஆவிகள் எங்க மரத்து மூட்டுல இருக்கும், கல்லு கட்டுறதுக்குள்ள கிடக்கும், எங்க இருக்குன்னு தெரியாது, எங்க பறந்து சுத்திட்டு தெரியும் தெரியாது. ஏன்னா அது இந்த உலகத்தின் அதிபதியா இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நல்லா புரிஞ்சுங்க. நல்ல நண்பர்களை நீங்க ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ வேலை செய்யற இடங்கள்ல என்னைக்குமே நல்ல நண்பர்களை நீங்க அங்க பிடிச்சிட்டீங்கன்னா அவங்க எப்பவுமே நல்ல நண்பர்கள் என்ன செய்வாங்க? பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையே சொல்லுவாங்க. ஏன்னா சொல்லுவாங்க, காந்திஜி கூட சொல்லிருக்காங்க ஒரு புத்தகத்துல நான் பார்த்தேன். அவரு காந்தி சொல்றாரு, ஏதாச்சும் உன்னை பத்தி தெரியும்னா உன் ஃப்ரெண்டை கூட்டிடுவான்னு, உன் நண்பனை கூட்டிடுவா, உன் தோழியை கூட்டிடுவா. ஏன்னா இவன் எப்படி இருக்கிறானோ, இவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறானோ, இல்ல இவன் இந்த பொண்ணு எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், அதே மாதிரிதான் அந்த ஃப்ரெண்டும் இருப்பாங்க. நம்ம நல்லவங்க கூட சுத்தினா நல்லவங்களா தான் இருப்போம், கெட்டவங்க கூட சுத்தினா கெட்டவங்களா தான் இருப்போம். சொல்லுங்க, வீடுல ஒவ்வொரு வீட்லயும் பாருங்க, பிள்ளை சொல்லுவாங்கல்ல, இவங்க கோல் சொல்லுவாங்க, குண்டணி சொல்லுவாங்க, சண்டை போடுவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. குடும்பத்திலையும் பார்த்துடுங்க, புருஷனுக்கு என்ன செய்வாங்க, புருஷன்ட்ட பொய் சொல்ற மனைவி இருக்கிறாங்க, மனைவிட்ட பொய் சொல்ற புருஷமா இருக்காங்க, பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட பொய் சொல்லுது, பெற்றோர்கள் பிள்ளைகள்கிட்ட பொய் சொல்றாங்க. அம்மா அப்பா, ஹல்லேலூயா. இது பிள்ளைகளை ஒண்ணு புரிஞ்சுங்க, அம்மா அப்பாவாகிய நம்மளும் உண்மையை சொல்லிதான் பிள்ளைகளை வளர்க்க. நம்ம வாழ்க்கை மகளே, ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் நீ பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா நீ ஏசப்பா பிள்ளை, நீ இந்த உலகத்துல உள்ள சாத்தான் பிள்ளை இல்ல. எப்படி சாத்தான் பிள்ளை தான் பொய் சொல்லும். நம்ம யாரு? நம்மளும் சாத்தான் பிள்ளை மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம் அந்த உலகத்துல. ஆனா ஆண்டவர் கடல்ல இருந்து யோசிச்சு பாருங்க, கடல்ல உள்ள மீனுட்ட என்னதான் கடல் தண்ணி நமக்கு ஒரு சொட்டு கடல் நிறைய தண்ணி இருக்கு, பஞ்சம் எவ்வளவு எவ்வளவு தண்ணியா இருக்கு, ஆனா நம்மளால குடிக்க முடியாது. பஞ்சம் வந்துட்டுனா தண்ணி இல்லைன்னா என்ன செய்வோம்? செத்து போவோம். ஆனா கடல் நிறைய தண்ணி இருக்கு, குடிக்க முடியுமா? குடிச்சு செத்து போவோம். ஆனா கடல்ல மீன் இருக்கு பாத்தீங்களா? அந்த மீனை என்னதான் கடல் தண்ணிக்குள்ள அதுக்கு கடலுக்குள்ள இருந்தாலும் மீன் எப்படி இருக்கு? உப்பு உள்ள போகாம இருக்குது. ஏன்னா இந்த உலகத்துல கடல் மாதிரி தான் இந்த உலகம். அதுக்கு உள்ள இருக்கிற மனுஷனாகிய மனுஷியாகிய நம்ம என்னதான் இந்த உலகத்துல பாவம் இருக்கும், தவறு இருக்கும், எல்லாரும் போய் சொல்லுவாங்க, எல்லாரும் தான் செய்யறாங்களே, நானும் செய்தா என்ன, இல்லாட்டி அவங்க இல்லாட்டி எனக்கு விரோதமா எழும்புவாங்க. ஆனா நம்ம ஏசப்பா பிள்ளைங்க இந்த உலகத்துல இருக்கிறவரை, ஜீவனோட உயிரோட இருக்கிறவரை, செத்து போகிறது வர, கடைசி நிமிஷம் வர நம்ம உண்மையதான் சொல்லணும். ஏன்னா ஒரு பொய் சொன்னா 9 பொய் சொல்லணும். எங்க பொய் சொல்லவே செய்யாங்க. உங்க மனைவிட்ட உங்களுக்கு என்ன சேலரி அதை மறைக்காதீங்க. உங்க புருஷன்ட என்ன சேலரி மறைக்காதீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு உங்க குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அம்மா அப்பாவை குறிச்சு அம்மா அப்பா என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஏசப்பா பிள்ளைங்க. அல்லையா? ஏன் நாங்க என்ன வேற மதத்தினர்லாம் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க? அப்படி இல்ல தேவ பிள்ளைகளே. நம்ம கடல், நான் முதலே சொல்லிட்டேன், கடல் மாதிரி இந்த உலகம், பொய் பித்தலாட்டம் எல்லாமே சேர்ந்த உலகம். நான் பாவம் செய்யல, நான் தப்பு பண்ணல, நான் பொய் சொல்லலன்னு ஒரு மனுஷனும் சொல்ல முடியாது. ஆனா ஏசப்பாயை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது ஏசப்பா என்ன செய்வாரு? ஐயோ ஏசப்பா ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு, நம்ம பொய் சொன்னா ஆண்டவரே அதுக்குள்ள தண்டனை நம்ம முன்னாலே வந்துருமே. நம்ம உலக வாழ்க்கையில இருக்கும் போதும் பொய் சொல்லாம தான் இருந்திருப்போம். ஆனாலும் போய் ஒரு பொய் கூட சொல்லாம இருக்க மாட்டோம். நம்ம 1க்கு 100 பொய் சொல்லுவாங்க நம்ம ஜனங்கள், அது அப்படிதான் நம்மளும் சொல்லியிருப்போம். ஆனா ஏசப்பா பியூரான மனுஷன். தண்ணி, சுத்தமான தண்ணியை பாருங்க. இந்த உலகத்துல சுத்தமான தண்ணி விலை கூடுது. என்ன ரேட்டு கொடுக்குறாங்க தெரியுமா ஒவ்வொரு இடங்கள்ல, ஒவ்வொரு நாடுகள்ல. ஆனா அப்படிப்பட்ட பியூரான பரிசுத்தவான் தான் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு பிள்ளைன்னு சொல்லும் போது அதுக்குள்ள தகுதி வேணாம். சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, உங்க அப்பா இவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு, ஒரு பொய்யும் சொல்ல மாட்டாரு, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. ஆனா இவருக்கு பிறந்த நீ போய் இப்படி பொய் சொல்றியே, இப்படி தவறு செய்யறேன், ஒரு நல்ல மனுஷியா நீ வாழணும், நல்ல மனுஷனா வாழணும்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி நம்மளும் என்ன செய்யணும், நம்ம அப்பாவாகிய இயேசப்பா, நம்ம அப்பா யாரு? இந்த உலகத்துல இருக்கிறவரை நம்மளை பெத்த அப்பா தான். அவர் மண் மறைஞ்சு போயிருவாரு. நம்ம அடுத்தது நம்மளும் அப்பா அம்மாவும் மாறும், வாலிப பிள்ளைங்களா இருந்தாலும் பொண்ணுங்களா இருந்தாலும் பசங்களா இருந்தாலும். அப்ப நீங்க யாரு? இந்த ஏசப்பா வானமன் சிங்காசனம் பூமியின் பார்த்து அப்படி சொன்ன ஆண்டவர் தான் நமக்கு அம்மா அப்பாவா இருக்கிறார். இந்த பூமியை படைத்த உருவாக்கிய ஆண்டவர். அதனால முதல் நம்ம அவரை நோக்கி பார்க்கணும் தேவ பிள்ளைகளை. அவரை நோக்கி பார்க்கும்போது அவரு ஒரு பொய் கூட சொல்லல, சுத்தவான், பரிசுத்தர். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. நீங்க பரிசுத்தமா இருந்தா தான் தேவ சத்தத்தை நீங்க கேட்க முடியும். நீங்களும் உண்மையா இருங்க, பொய் சொல்லாதீங்க. உங்க பிள்ளைங்களும் உண்மையா இருக்கிறதுக்கு நீங்க உண்மை உள்ளவர்களா இருங்க. ஆண்டவர் சமுதாயம் உண்மை உள்ளவரா இருக்க நம்ம ஜெபிப்போம். இப்ப எவ்வளவு நாளும் சின்ன வயசுல இருந்து இதுவரை பொய் சொல்லிட்டேன், என் வயசும் கூடிட்டு இனியும் பொய் சொல்லணுமா? இனினால நான் நீதிமானா வாழணும், பொய் சொல்லாம வாழணும். நான் கடவுளை தேடுறதுக்கு 15 வயசு ஆகலாம், 20 வயசு ஆகலாம், 60 80 ஆகலாம். சிலவங்களுக்கு 20 வயசுலயே ஆண்டவரை மெய்யான தேவனை கண்டுபிடிச்சிருவாங்க. சில நேரம் 50 வயசு 60 வயசு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா நீங்க இப்ப 80 85 வயசுல இருக்கீங்களா? தேவ பிள்ளைகளே, மெய்யான தேவனை தேடுங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? தேடுங்கள் கண்டடைவீர்கள். எந்த பொருளை, ஒரு பொருளை நீங்க வீட்டுல ஒரு பெண்ணோ பென்சிலோ இல்ல காசோ கீழே விழுந்தா இல்ல ஒரு ஜுவல்ஸோ நீங்க தேடுனா கிடைக்குமா இல்லையா?
கிடைக்கும் தேவ பிள்ளைகளே, கிடைக்காதது ஒண்ணும் இல்ல. ஆண்டவர் தேடுனா கிடைக்கும். நீங்க ஆண்டவர் தேடுங்க. உங்க பிள்ளைங்களுக்காக, குடும்பங்களுக்காக, சந்ததிகளுக்காக நீங்க சபிக்கப்பட்ட ஜனங்களா மாறிடுறாங்க. ஒன்னே ஒண்ணு, குடும்பத்துல மனைவிக்கு விரோதமா எழும்பாதீங்க, புருஷன் விரோதமா எழும்பாதீங்க, பிள்ளைகள் விரோதமா எழும்பாதீங்க. உண்மை உள்ளவர்களா இருங்க, சத்தியம் உள்ளவர்களா இருங்க. வேத வசனத்தை பாருங்க, யோவான் 8:44 போடுறது, பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். பொய் சொல்றவங்க யாரு? பிசாசினால் உண்டாக்கப்பட்ட ஜனங்கள். பிசாசு யாரு? ஆண்டவருக்கு எதிரான ஜனம். இனி பொய் பேசாம இருக்கிறது ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும், பொய் பேசும் நாவு ஒரு நிமிஷம் மாத்திரம் என்று வேத வசனத்தில் எங்களோடு பேசினீரே தகப்பனே. இத்தனை ஆண்டுகள் அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக எந்த பாவம் செய்தாலும், எந்த ஆண்டவரை பொய் சொல்லியிருந்தாலும், யாருக்கு விரோதமா சொல்லியிருந்தாலும், ஆண்டவரே இதுவரை இந்த ஜனங்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற இந்த பொய்யின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுறாச்சா. இவங்க செய்யற வேலையில உண்மை உத்தமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. இத்தனை ஆண்டுகள் பொய் சொல்லி என்ன சம்பாதித்திருந்தாலும் ஆண்டவரே இந்த சபிக்கப்பட்ட பணத்தை ஆண்டவரே ஆசீர்வாதமான பணமாக மாற்ற ஆண்டவரே இவங்களிலும் கீழே இருக்கிற கீழ் நிலையில கஷ்டப்படுகிற ஜனங்களை கொடுத்து ஆண்டவரே இவங்க சாபத்தை ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ள இரக்கம் செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். புதிதாக எந்த பாவம் செய்யாதபடி, எந்த பொய்யும் பேசாதபடி பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம் அடைய உதவி செய்யுங்கப்பா. இவங்க நாவுகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுகி சுத்திகரிப்பீராக ராஜா. நீர் அப்படியே செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் அப்படியே செய்தீர் என்று விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.